இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் poorana kolukattai எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். poorana kolukattai நார்மலாக பார்த்திங்கன்னா வெள்ளை பச்சரிசியை பயன்படுத்தி உள்ள பூரணம் செய்வோம். அந்த மாதிரி இல்லாமல் இன்றைக்கி நல்லா சாஃப்டான சிகப்பரிசி மாவை பயன்படுத்தி பூரணமும் ஒரு ஹெல்தியான முறையில் செஞ்சுருக்கிறேன். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த kozhukattai maavu மேல் மாவு பிசையணும் இல்லையா, அது வந்து நம்ம சுடுதண்ணி ஊற்றி தான் பிசையணும். அதுக்காக 600 ml தண்ணியை வந்து ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கிறேங்க. இதை நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தள தளன்னு கொதிக்கணும். அப்போ தான் வந்து மாவு வந்து உங்களுக்கு கரெக்டாக பிசையிறப்ப Soft-ஆக வரும். கொதிக்கிற தண்ணி ஊற்றி பிசையாமல் இருந்தோம் அப்படின்னா kozhukattai maavu சரியாக வராது, விரிசல் வர ஆரம்பிச்சிடும், சாஃப்டாகவும் இருக்காது, கல் மாதிரி இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். நான் உங்களுக்கு மாவை காட்டிடுறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மாவு வந்து நம்ம சிகப்பரிசி மாவு சொல்கிறேன் இல்லையா, அதுதான் பயன்படுத்திருக்கிறேன். செம்பா அரிசி மாவு, சிகப்பரிசி மாவுன்னு உங்களுக்கு கிடைக்கும், அதை பயன்படுத்திக்கோங்க. இது கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் பச்சரிசி இடியாப்ப மாவு இருக்கு இல்லையா, அதில் கூட இந்த recipe செய்யலாம், நல்லாயிருக்கும். இப்போ இன்றைக்கி செய்ய போகிற கொழுக்கட்டைக்குன்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் 1.5 கப் அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் 200 ml tumbler இருந்துச்சு அப்படின்னா அதில் அளந்துக்கோங்க. இப்போ நான் சொல்கிற அளவும் அதுவும் உங்களுக்கு சரியாக இருக்கும். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு, அதிகமாக சேர்த்துற வேண்டாம், ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த உப்பு மாவு ரெண்டையுமே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ உப்பு நல்லா கலந்ததுக்கப்புறமா ஏற்கனவே தண்ணியை நம்ம கொதிக்க வச்சிட்ருக்கோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியை உடனே எடுத்து ஊற்றிக்கோங்க. எக்காரணத்துலேயும் ஆறின தண்ணி ஊற்றி மாவை பிசையாதீங்க, உங்களுக்கு வந்து ஒழுங்காக பிசைய வராது. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவை வந்து கலந்து விட்டுக்கோங்க. முதல்ல கையில் பிசைய முடியாது, ஃபஸ்ட்டு கரண்டியை விட்டு நல்லா வந்து கலந்துக்கோங்க. ரொம்ப அதிகமாகவும் தண்ணி ஊற்றிட்டீங்க அப்படின்னா சரியாக வராது. அந்த வர மாவு எல்லாமே தண்ணி படுற அளவுக்கு கலந்து விட்டிங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வறுத்த அரிசி மாவு தான், அதனால் நம்ம வறுக்கணும்னு அவசியம் இல்லை. மாவு வறுக்காத மாவாக இருந்துச்சுன்னா லைட்டாக வெறுஞ்சட்டியில் வறுத்துட்டு அப்புறம் தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. இப்போ கொஞ்சம் வெது வெதுப்பாக வந்ததுக்கப்புறமா இதை வந்து நம்ம கையாலேயே நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு கொண்டு வந்துடலாம். இந்த மாதிரி கலந்துட்டு இருக்கப்போ உங்களுக்கு ரொம்ப ஹார்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு, இறுக்கமாக இருக்குன்னா தண்ணி வந்து லைட்டாக சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஊற்றின தண்ணிக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2லேருந்து 2.25 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கிறேன். சில மாவு கம்மியாக எடுக்கும், சில மாவு ஜாஸ்தியாக எடுக்கும். இப்போ இந்த மாவை எடுத்து கொஞ்சமாக உருட்டி பாருங்கள், விரிசல் இல்லாமல் நல்லா உருட்டை வரணும். அப்படி இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு பதம் நமக்கு சரியாக இருக்குது.
இப்போ இந்த மாவை வந்து நீங்கள் கரெக்டாக இந்த மாதிரி விளிம்பு எடுத்து விட்டிங்கன்னா செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அந்த மாதிரி சொப்பு செய்கிறதுக்கு கரெக்டாக வரணும். இப்போ நமக்கு கரெக்டாக வருது. இப்போ இந்த மாவை வந்து நம்ம மூடி வச்சுட்டு இதுக்கு வந்து நம்ம பூரணம் செய்யணும் இல்லையா, அதை ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப நேரம் ஊற வைக்காதீங்க, அதே மாதிரி டைட்டாக மூடி வைங்க, அப்படி இல்லைன்னா மாவு காஞ்சி போயிடும். இப்போ இந்த பூரணம் செய்கிறதுக்கு ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க, ஏன்னா எல்லாத்தையும் அரைக்க தான் போகிறோம். இப்போ இதில் முதல்ல சேர்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா முந்திரி பருப்பு, முழு முந்திரி பருப்பாக ஒரு 10லேருந்து 15 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலை மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இதிலே வந்து பார்த்திங்கன்னா வாசனைக்காக ரெண்டே ரெண்டு பச்சை ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ முதல்ல வந்து இதை நைஸாக பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே நைஸாக வந்து பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். குருணை குருணையாக இருக்கக்கூடாது. இப்போ இந்த பூரணத்துக்கு தேவையான அளவு இனிப்புக்கு நாட்டு சக்கரை, அப்படி இல்லைன்னா வெல்லம் பொடிச்சது நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து வெல்லம் பொடிச்சது ஒரு 1/4 கப்பு சேர்த்துருக்கிறேன். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா பேரிச்சம்பளம் சேர்த்துக்க போகிறேன். பேரிச்சம்பளத்துலையும் இனிப்பு இருக்கும், அதனால தான் நான் வந்து 1/4 கப்பு சேர்த்துக்கிறேன். பேரிச்சம்பளம் சேர்க்கலை அப்படின்னா அரை கப்பு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும் வெல்லம். இப்போ அடுத்ததாக இதில் வந்து பார்த்திங்கன்னா துருவின தேங்காய் சேர்த்துக்க போகிறோம். தேங்காய் பார்த்திங்கன்னா சின்ன முடி தேங்காவாக ஒரு முடி திருவிக்கோங்க. மெஷரிங் கப்பில் 3/4 கப்லேருந்து ஒரு கப்பு சேர்த்தா சரியாக இருக்கும். இப்போ இதை அரைக்கிறதுன்னு பார்த்திங்கன்னா விப்பர் மோடு இருக்கும் இல்லையா மிக்சியில், பல்ஸில், அது ஒரு 2 தடவை நீங்கள் விட்டு விட்டு அரைச்சிங்கன்னா நல்லா வந்து எல்லாமே ஒன்று சேர வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன், நல்லா வந்து ஒன்று சேர கலந்து வந்திருக்கு. ஹை ஸ்பீடில் அரைச்சிடாதீங்க, வெல்லம் பொடிச்சதும் பேரிச்சம்பழம் போட்டதுக்கப்புறம் மாவு மாதிரி ஆகிடும். ஒரு 2-3 தடவை பல்ஸில் விட்டு விட்டு எடுத்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு கலந்துரும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப ட்ரையாகவும் இருக்கக்கூடாது, ஒரு மாதிரி ஈரப்பதமாக இருக்கணும், அப்போ தான் சரியாக இருக்கும். இப்போ அவ்வளோதாங்க, நம்மளோட பூரணம் ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் வெறுமாவே சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து இப்போ கொஞ்சமாக எடுத்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள், இனிப்பு போதுமா அப்படின்ட்டு. இப்போ நம்ம போட்டது வந்து சரியாக இருக்குது. தேவைப்பட்டால் இதில் கூட நீங்கள் இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம kozhukattai செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. நீங்கள் நார்மலாக poorana kolukattai செய்கிற மாதிரி தான், இதில் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை. மாவு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஊறினதுக்கு அதுக்கும் மேலே ட்ரையாக இருக்குது, ஆனால் வந்து ரொம்ப வந்து காஞ்சு போகாது. இப்போ நீங்கள் எந்த சைஸில் kozhukattai செய்ய போகிறீங்களோ அந்த அளவுக்கு மாவு எடுத்துட்டு கையில் நெய் தடவிக்கோங்க. இந்த கொழுக்கட்டைக்கு அந்த நெய் வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம நார்மலாக சொப்பு செய்வோம் பார்த்தீங்களா பூரண கொழுக்கட்டைக்கு, அதே மாதிரி செஞ்சுக்கோங்க. கொஞ்சம் மெல்லிசாக வந்து சொப்பு செஞ்சீங்க அப்படின்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், தடிமனாக இருக்கிறத விட. இப்போ அவ்வளோதாங்க, நம்மளோட சொப்பு செஞ்சாச்சு. இப்போ இதில் வந்து தேவையான அளவு பூரணம் வச்சுக்கலாம். பூரணம் வச்சுட்டு நம்ம கொழுக்கட்டைக்கு நம்ம பாதியாக ஹாஃப் சர்க்கிள் மாதிரி செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி செய்யலாம். நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உருட்டி வைக்க போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா பிகினர்ஸ்க்கும் ஈஸியாக இருக்கும், அதனால தான் நான் இந்த மாதிரி செஞ்சு காட்டியிருக்கிறேன்.
லைட்டாக வந்து நெய் மேலே வந்து தடவிட்டு நல்லா உருட்டி வச்சுருங்க, வழுவழுன்னு இருக்கிற மாதிரி. நம்ம வெந்ததுக்கப்புறம் பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஷைனிங்காக சாப்பிட்றதுக்கும் வாசனையோட ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வெறுமாவை கூட நீங்கள் உருட்டி வச்சுக்கலாம். இப்போ இது மாதிரியும் செஞ்சுக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி எனக்கு சொப்பு செய்ய வரலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தட்டில் லைட்டாக நெய் விட்டு தட்டிக்கோங்க. அப்படி இல்லைன்னா வாழை இலையோ இல்லை வந்து வீட்டில் வந்து ஒரு பிளாஸ்டிக் எண்ணெய் பேப்பர் இருக்கும் இல்லையா, அதில் கூட நீங்கள் தட்டிக்கலாம். தட்டிட்டு நீங்கள் எப்போதும் போல் நம்ம பூரணம் வச்சு உருட்டுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம், உங்கள் விருப்பம்தான். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தடிமனாக இருக்கக்கூடாது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நேரம் ஆக ஆக நமக்கு வந்து அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. பூரணம் கம்மியாகவும் வெறும் மாவை சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதனால் நல்லா மெல்லிசாவே தட்டிக்கோங்க. முக்கியமாக வந்து அந்த விரிசல்லாம் எதுவுமே இல்லாமல் நல்லா வந்து உருட்டி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா வேகிறப்ப எல்லாம் பூரணம்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிடும். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையுமே செஞ்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணின அளவுக்கு கரெக்டாக இருந்துச்சு. பூரணமும் சரி மாவும் கரெக்டாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட நமக்கு 14லேருந்து 15 பூரண kozhukattai உருண்டைகள் நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ நம்ம இதை வந்து வேக வச்சுக்கலாங்க. இதை வேக வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டீமரில் வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா இட்லி பாத்திரத்தில் வச்சுக்கலாம். எதில் வச்சாலுமே அதுலேருந்து இந்த மாதிரி ஆவி வந்ததுக்கப்புறமா நீங்கள் உள்ளே வச்சு வேக வச்சிங்கன்னா நல்லா பஞ்சு போல் இருக்கும். முன்னாடியே வச்சு வேக வச்சிங்க அப்படின்னா லைட்டாக கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த டிப்ஸை வந்து கட்டாயம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒன்று மேலே ஒன்று இல்லாமல் வச்சுட்டு மூடி வச்சு வேக வச்சுக்கலாங்க. வேக வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே 15 நிமிஷம் வேக வச்சுருந்தேன். நல்லா வந்து kozhukattai ரெடி ஆகிடுச்சு. Soft-ஆக இருக்குது பாருங்கள். மாவு வெந்ததுங்கிறது அந்த மினுமினுன்னு இருக்கு இல்லையா, அதை வச்சு தான் தெரியும். இப்போ உடனே இதை எடுக்கிறத விட லைட்டாக சூடு ஆறுனதுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் சூடாக சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், ஆறி போனதுக்கப்புறமும் சாப்பிட்டாலும் நல்லா Soft-ஆக இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி அளவுகளோட இந்த பூரண kozhukattai நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.